ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு வீடு தாங்க உங்களுக்காக விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கோம். இதை நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம கோயம்புத்தூர் பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீடை பார்த்தீங்க எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கோயம்புத்தூர் சத்தி ரோடுங்க. அதாவது சத்தி ரோட்டில் சரவணம்பட்டி அப்படின்வாங்க. சரவணம்பட்டியிலேருந்து கீரநத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கீரநத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஜிஐஎஸ்எல் IT park இருக்குதுங்க. sel-cez ஐடி பார்க்குன்னுவாங்க. அந்த ஐடி பார்க்கு நியர்பையாக தான் அந்த வீடை வந்து நம்ம உங்களுக்காக விற்பனைக்காக அறிமுகப்படுத்துகிறோம். இந்த கீரநத்தம் வந்து ஒரு பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்துட்டு வரக்கூடிய ஒரு பகுதிங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஐடி கம்பெனிகள் வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐடி இண்டஸ்ட்ரீஸ் உருவாகிருக்கக்கூடிய ஒரு பெரிய இடமாக தான் இந்த கீரநத்தம் பெயர் பெற்று விளங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரும்பாலான அப்பார்ட்மெண்ட்டுக்கு இந்த ஏரியாவில் தான் நிறைய உதயமாயிட்டு இருக்குது. அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து ஒரு நம்ம வந்து ரெண்டு வகையான வீடு, அதாவது ஒரே போ இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு வகையாக, ஒன்று முதல் மூணு பெட்ரூமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் கீழே ஒன் பிஹெச்கே, மேலே ஒன் டூ பிஹெச்கே, மொத்தம் வந்து ரெண்டு வீடாக நம்ம உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கீரநத்தம் அப்படின்வாங்க. கீரநத்தங்கிறது I T park, K G I S L I T park நியர்பைங்க. அந்த ஏரியாவில் தான் இந்த வீட்டை வந்து உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சவுத் ஈஸ்ட்டுங்க. அதாவது கிழக்கு வாசல் வச்சு கட்டி இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு தாங்க உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல ஒரு பெரிய பிக் பார்க் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு க கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வச்சு மேலே ரெண்டு பெட்ரூம் வீட்டுக்கு போகிறதுக்கான வழிகள், கீழே வந்து ஒன் பிஹெச்கே, மேலே டூ பிஹெச்கேங்க. இது வந்து சப்போஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனை வந்து வாடகைக்கு விட்டுட்டு மேலே ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன்னு நமக்கு யூஸ் ஆகும்னா அதை நம்ம வச்சுக்கலாம். இல்லை நமக்கு ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சன் போதும், டூ பெட்ரூம் ஹால் கிச்சனை வாடகைக்கு விட்டுறலாம் அப்படின்னா அதுக்கும் நமக்கு வந்து ஒரு ரெண்டல் இன்கம் வர்ற மாதிரி ஒரு வீடு தாங்க நம்ம இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதோட அளவு பார்த்திங்கன்னு சொன்னால் மூணு சென்ட் இடங்க. மூணு சென்ட் இடத்துலேருந்து கொஞ்சம் கம்மி, ரெண்டே முக்கால் சென்ட்டுன்னு கொஞ்சம் ஜாஸ்திங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டுன்னு கணக்கு வச்சுக்கலாம். ரெண்டே முக்கால் சென்ட் இடம், ரெண்டாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு பில்டிங் கட்டியிருக்காங்க. அதில் வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் க க தரைத்தளத்தில் வந்து ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்து க கிரவுண்ட் ஃப்ளோரில், ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன், ரெண்டுமே கிழக்கு வாசல் வச்ச வீடு தாங்க. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டீரியருங்க, அதாவது பால் சீலிங் வந்து ஹாலில் நல்லா ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு பெட்ரூமில் வந்து கபோர்ட்ஸு, அதே மாதிரி டா டாய்லெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. அங்கே உங்களுக்கு மிரர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஷவர் பாத்து எல்லாமே உங்களுக்கு வாஷ் பேஷன் எல்லாமே தரமான ஐட்டம் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலவெல்லாம் நல்ல ஒரு அருமையான மரத்தில் தான் போட்டிருக்காங்க. நல்ல ப நல்ல ஒரு மரத்தில் கொடுத்துருக்க நிலவு தான் உங்களுக்கு வந்து காலங்காலத்துக்கு நிலச்சி நிற்கிற ஒரு நிலவு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து நல்ல ஸ்பேசியஸாக ஒரு ஹாலுங்க. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலேட்டர் கிச்சனுங்க. மாடுலேட்டர் கிச்சனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுலேட்டர் கிச்சனு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் த காற்றெல்லாம் வெளியே போகிறதுக்கு அவங்களுக்கு ஹேர் கோ ஃபேன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸு, நம்ம ச சமையலறையில் வந்து கபோர்ட்ஸு நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு நிறைய பொருட்கள் சமையலறை பொருட்கள்லாம் வைக்கணும் இல்லைங்களா, அதுக்காக கபோர்டு நிறைய கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். அது பெட்ரூமு பத்துக்கு பதினாறு தான். நம்ம சொல்ல சின்ன பெட்ரூமெல்லாம் இல்லை, நல்ல ஸ்பேசியஸாக நல்ல ஒரு பெரிய காட் போடுற மாதிரி பெரிய பெட்ரூம் தான். அதே மாதிரி ப கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன் பிஹெச்கே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுத்துட்டிங்கன்னா டூ பிஹெச்கே. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸ் பார்க்கிங். அதே மாதிரி இந்த வீட்டை சுற்றிலையும் நமக்கு ஒரு அடி கேப் விட்ருக்காங்க. எதுக்குன்னா நம்ம நாளைக்கு பெயிண்ட் பண்ணணும், சந்துக்குள்ளே எல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ஸ்பேசியஸ் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு அடி பக்கத்து வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு அடி கேப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல தண்ணி போர் எடுத்து போர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அத்திக்கடவு தண்ணி கனெக்ஷன் வந்து முன்னாடியே இருக்குங்க. வெளியே வந்து ஒரு பார்க்கு ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. எங்கே நம்ம வெளியே அவுட் சைட் போயிட்டு வந்தோம்னா அந்த டாய்லெட் யூஸ் பண்ணிக்கலாம். அதை மாதிரி வெளியே ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிக் ஸ்பேசியஸ் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. காரு கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம், டூ வீலர் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் அதே மாதிரி தான் நல்ல ஒரு அருமையான ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நல்ல அருமையாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல அருமையான ஒரு டோர் கொடுத்து மே அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு டிவி யூனிட் இருக்கு இல்லைங்களா, டிவி யூனிட் தனியாக அடித்து வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் ஹால்லேயே உங்களுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சோபா போட்டு நல்ல ஒரு பெரிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு காற்றோட்டமான ஜன்னல் வசதியோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு டே டிவி யூனிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு அங்கேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்டிங் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுதுங்க. இன்னும் வீடு வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குற வேலை மட்டும்தான். நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நல்ல அருமையான டிவி யூனிட்டு, கபோர்ட்ஸு எல்லாம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ரெண்டு பெட்ரூமுங்க. ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூமு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூம், நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேசினு, அதே மாதிரி மிரர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெட்ரூமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான டோர், கலர் டோர் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு நல்ல ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கப்போர்ட்ஸுங்க, வுட்டன் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எல்லா பெட்ரூம்லேயும் வுட்டன் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு நல்ல ஒரு கிளாஸ் டோர் கொடுத்துருக்காங்க. அப்போ அது இதுலேயே நமக்கு வந்து ஷெல்ஃப்லேயே டோரும் கொடுத்து கிளாஸ் கொடுத்துருக்காங்க, மிரர் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் வுட்டன் ஒர்க்கு கம்ப்ளீட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு என்னென்னலாம் ஸ்பேஸ் எங்கெங்கெல்லாம் நமக்கு இருக்கோ அந்த அந்த இடத்துல எங்கே ஸ்பேஸ் கொடுக்க முடியுமோ அங்கெல்லாம் நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பா இந்த உட்டன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப இதுலேயே கொடுத்துருக்காங்க. அதாவது பிவிசிலையும் கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல பிவிசிலையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உட்டன்லேயும் கொடுத்துருக்காங்க. நல்ல டோர் ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். அதே மாதிரி வாஷ் பேஷின் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிசைனான வாஷ் பேஷின். உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு அழகான வாஷ் பேஷினு, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் உங்களுக்கு நல்ல ஒரு அழகான வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப அழகான கை வேலைப்பாடுகள் நிறைந்த அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும், அந்த மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லோனில் இப்போ நம்ம போகணுன்னு வைங்களேன், லோன் வேணும்னா அவங்க வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் வாங்கி தரேன், லோன் கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கையிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்லேருந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி லோன் வேணாலும் நம்ம இந்த வீட்டுக்கு வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் அறிமுகப்படுத்துகிறோம். தமிழகம் முழுவதும் வீடு, நில விற்பனை, தோப்பு மற்றும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி எது வேணாலும் நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நமக்கு நம்ம சேனலில் உங்களுக்கு பதிவு பண்ணிட்டு வரோம். நீங்கள் லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதே நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுனாலும் கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஒரு தோப்பு வாங்கணும், தென்னந்தோப்பு, இந்த மாதிரி பாக்கு தோப்பு, இந்த மாதிரிலாம் வாங்கணுன்னாலும் அதுவும் நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அந்த மாதிரி எல்லா விதமான நமக்கு நிலம், வீடு சம்மந்தப்பட்ட அனைத்து பதிவுகளும் நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நம்ம சேனலில் நீங்கள் என்ன விதமான உங்களுக்கு தேவை இருக்கோ அது எல்லாமே நம்ம கொடுத்து வச்சுருப்போம். அதனால் நீங்கள் எதுனாலும் நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் உங்களுடைய கமெண்டுகளை தெரிவிங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இதுவும் வந்து நமக்கு ஒரு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நல்ல ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சக்தி ரோட்டில் சரவணம்பட்டி கீரநத்தத்தில் இந்த வீடு வந்து விற்பனைக்காக உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
அதாவது கீழே ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே டூ பெட்ரூம் ஹால் கிச்சன், எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸ் ஒன்று பார்த்திங்கன்னா செமி ஃபர்னிஷ்டுங்க. உட்டன் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அம்சமான வீட்டை தான் உங்களுக்காக இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த வீட்டுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் யாருக்கு தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள். எந்த ஒரு வீடு நிலம் விற்பனை வாங்குறதா இருந்தாலும் அதோட பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. உங்களுக்காக இந்த பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் இன்றைக்கி தம நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சரவணம்பட்டி கீரநத்தத்தில் கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ரெண்டு போர்ஷன், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன் பிஹெச்கே, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒன் பி டூ பிஹெச்கே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான வீடை தான் உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டே முக்கால் சென்ட் இடங்க. அதில் வந்து ரெண்டு போர்ஷனாக கட்டியிருக்காங்க. மல்டி பர்பஸ், அதாவது வாடகை வருமானம் தரக்கூடிய ஒரு அருமையான வீடுங்க. அதே மாதிரி இதுக்கு மேலேயும் நீங்கள் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா வாக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம அந்த இதுவும் வந்து கேட்டட் கம்யூனிட்டி தான், தார் ரோடு போட்டிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளேயும் நீங்கள் சாயந்தரம் வாக்கிங் வே பண்ணிட்டு போகலாம். நல்ல ஒரு செக்யூரிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் கீரநத்தம். ரொம்ப அருமையாக வளர்ச்சி அடைந்து வரக்கூடிய ஒரு பகுதி. இந்த கீரநத்தம் ஏரியாவில் உங்களுக்கு வந்து ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி பில்டிங் கட்டி உங்களுக்கு வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன் பிஹெச்கேவும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கேவும் நம்மளுக்கே ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு ஒரு ரெண்டல் இன்கமுக்கு விட்டுட்டு ரெண்டு வீட்லேயும் வருமானம் வரணுன்னாலும் விடலாம். இல்லை நம்ம ஒரு வீட்டில் இருந்துட்டு இன்னொரு வீட்டில் வாடகை வரணுன்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். எல்லா விதத்திலும் ஒரு அருமையான ஒரு அம்சமான ஒரு வீட்டை தான் உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம் நம்ம பெத்தேல்.